திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 20. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். தோழிகளே, வாருங்கள், ஈடு இணையில்லாத நம் பெருமானின் புகழை பாடி கொண்டாடுவோம், சரணடைவோம். எம்பெருமானே, எல்லாவற்றிற்கும் மூலமாக முதலாக விளங்கும் உன் பாத மலர்களை வணங்குகிறோம். எல்லாவற்றிற்கும் முடிவாக விளங்கும் உன் மென்மையான மேன்மையான திருவடிகளை பணிகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகிறோம். எல்லா உயிர்களுக்கும் இன்பமெனும் அருள்மழையை பொழியும் மலரடிகளை பிரார்த்திக்கிறோம். உயிர்களை தக்க காலத்தில் அழிவுறச் செய்யும் இணையற்ற பாதங்களை போற்றுகின்றோம். திருமாலும் பிரம்மாவும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் பெருமையடைகிறோம். எங்களது பிறவி தலையை அறுத்து உய்யும் வகையை அருளும் பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம். உன்னோடு ஐக்கியமாகி வாழும் காலம் வரை உன் நினைவோடே வாழ அருள் புரிவாயாக. எம்பெருமானே, நின் திருவடியே எங்களுக்கு எல்லாம் தருகிறது. படைத்து காத்து அழித்து நின் திருவிளையாடலை செய்யும் திருவடிகள். உன் பாத தரிசனமே எங்களது பாக்கியம். உன் பாத தரிசனமே எங்களது பிறவியை அறுக்கும் பெரும் பேறு. இந்த உலகம் எவ்வளவு மோசமான மனிதர்களால் சூழப்பட்டிருக்கிறது. மனிதர்களைப் போலவே இருக்கிறார்களே அயோக்கியர்கள், அடையாளமே காண முடியவில்லையே. இந்த வாழ்க்கை இவ்வளவு துக்கமானதாக இருப்பதால் பிறந்த உடனே அழத் தொடங்குகிறதா குழந்தை? இந்த வாழ்க்கை இவ்வளவு நிலையற்றதா? இவ்வளவு பொய்கள் நிரம்பியதா இந்த உலகமும் மனிதர்களும்? இரவு காட்சி தரும் நட்சத்திரங்கள் காலையில் ஏன் தெரிவதில்லை? அவைகள் இருக்கின்றன, ஆனால் இல்லாமல் இருக்கின்றன. பகலில் கண்ணுக்கு தெரியவில்லை என்பதால் விண்ணில் அவை இல்லை என்றாகிவிடுமா என்ன?
வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. காத்திருக்க கற்றுக் கொடுக்கிறது. பொறுமையை கற்றுக் கொடுக்கிறது. பேசுவதைக் காட்டிலும் பேசா மௌனமே சிறந்தது என்பதை கற்றுக் கொடுக்கிறது. நிலையற்ற வாழ்வில் நீயே நிலை. பொய்யான மனிதர்கள் மத்தியில் நீ ஒருவனே மெய். துன்பக் கடல் வாழ்வில் நீ மட்டுமே இன்பம். பிறவித் துயர் அறுக்கும் பேரருளாளன் நீயே. போதும், போதும். இந்த உலகம், இந்த மனிதர்கள், நிலையாமை, பொய், வன்மம், போர், போதும், போதும். நிலையான, என்றும் மாறாத, மெய்யான, இன்பமயமான, ஆனந்தமான நீயே எமக்கு துணை. நீ மட்டுமே எமக்கு என்றும் துணை. தோழிகளே, இறைவனின் அருட்பாத மலரை நினைந்து இந்த நீராடலை நிறைவு செய்வோம் நாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி, போதோடு நீர் சுமந்தேத்தி, போதோடு நீர் சுமந்தேத்தி, புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது, காதன் மடப்பிடியோடும், காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம். கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம். கண்டறியாதன கண்டேன், கண்டேன், கண்டேன்.